ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
மட்டன் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கோம். அந்த மட்டன் வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கி வச்சுக்கலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுட்டு இருந்து அரைச்சிருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாம் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வரல வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிரியாணி பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன், அதாவது அரை கிலோ. அதுதான் அடுப்பை மட்டன் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா செய்யறதுக்கு, அந்த டைமில் வந்து அரிசி ஊற வச்சா போதும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா மட்டும் போதும். ஏன்னா ரொம்ப குழஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான் இப்போ ஊற வைக்கிறேன். நம்ம இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆ பாசுமதி ரைஸ் வந்து நம்ம ஊற வைக்கும் போதே ரெண்டு ரெண்டு மூணு டைம் வந்து வாஷ் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணோம்னா ஊறினதுக்கப்புறம் அரிசியெல்லாம் உடஞ்சிரும். அதனால தான் இப்போயே வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிடலாம். பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கணும். இஞ்சி பூண்டு அதில் சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் போடுவோம், அது போட்டால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணுவோம். அடுத்து புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். புதினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறது. பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஆட் பண்ணுவேன், பையன் குழந்தை சாப்பிட்றதுனால ஒன்று மட்டும் காரம் கம்மியாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மிளகாய் போட்டுக்கோங்க. அடுத்தது பட்டை ரெண்டு சின்னதாக போட்டுக்கலாம். அடுத்தது லவங்கம் ஒரு மூணு. அடுத்தது சோம்பும் கசகசாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் பேஸ்ட்டாக. இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ விசில் அடங்கினதுக்கப்புறம் மட்டன் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் போட்டு ம மட்டன் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நெய் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கலாம். லீலா ம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. நெய் பிரியாணி செய்கிறதுனால கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட் போட்டுக்கலாம். க்ரீன் சில்லி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா ப்ரௌனாக வரணும், அந்த அளவுக்கு வந்து வணக்கிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு. ஆனியன் நல்லா வணங்கிடுச்சுப்பா. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்னதாக ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். எப்பயுமே பிரியாணிக்கு வந்து தக்காளி கம்மியாக தான் போடணும். இப்போலாம் அதிகமாக போட்டோம்னா தக்காளி சாப்பாடு மாதிரி ஃப்ளேவர் வந்துடும். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சுப்பா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பொ புதினா தழை இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அப்போ அரைக்கும் போது வந்து தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணால் டேஸ்ட் இருக்காத போயிடும். அதனால் தண்ணி ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் துப்பி துப்பியாக தான் இருக்கும். இப்படி தான் அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, இது வந்து பிரியாணி மசாலா, இது மூணு தான் நான் ஆட் பண்ண போகிறேன். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ண போகிறோம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன் இப்போ கம்மியாக போடுறேன்னா, நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அப்பயே வந்து நம்ம தூளில் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ காரம் அதிகமாகிடக்கூடாது, பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். அதனால தான். கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த ஆயிலே மசாலா நல்லா குக் ஆகணும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு கெட்டி தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க கறியை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ கறியை மட்டும் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கறியை ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலாவோடைய ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் ஆகணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த கறியில் நல்லா இறங்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
நான் கலர் பொடி எதுவும் ஆட் ஆட் பண்ணுறது இல்லைப்பா. தேவையான காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நேச்சுரல் கலரில் தான் செஞ்சால் தான் நல்லா ஃபுட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மட்டன் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டூ டம்ளர் வந்து பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் மூணு டம்ளர் வந்து தண்ணி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிக்கலாம் தண்ணியை. இந்த மட்டன் வேக வச்சோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தேவைன்னா வே வெறும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கிட்ட பிறகு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். இப்போ தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கறி மசாலா கொஞ்சம். நல்லா இப்படி கொதி வந்ததுக்கப்புறம் கழுவி வச்ச பாஸ்மதி ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், அரிசி உடையாத மாதிரி. மூடி வச்சிடலாம்.
ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இது லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் ஆயிலோ இல்லை கீயோ ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எப்படி செஞ்சுருக்கணும் அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான பிரியாணி கிடைக்கும் உங்களுக்கு. மட்டன் பிரியாணி வந்து நீங்கள் டேஸ்ட்டாக என்ன செய்ய தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்கிறோம். தயிர் அதிகமாக சாப்பிட மாட்டேன், அதான் கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சாப்பாடு நல்லா பல பலன்னு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தெரியுதா?
நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு பாரு, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மட்டன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சுடுது மட்டன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஜூஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு பிரியாணி நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கதா, இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.